மூட்டு வலி நம்ம டாக்டர் கிட்ட போனோம் அப்படின்னாலே உங்க வெயிட்டை குறைங்க, அப்பதான் உங்களுக்கு மூட்டு வலி திரும்ப வராது, இல்ல சீக்கிரம் குறையும் அப்படின்னு சொல்லி நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்மளும் சரி உடம்பை குறைச்சாலாவது நமக்கு மூட்டு வலி குறையுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பை குறைக்கிறதுக்காக அதிகமா நடைபயிற்சி செய்வோம். அந்த நேரத்துல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எடை குறையாது, ஆனா மூட்டு வலி அதிக அளவு வந்துடும். ஸோ நம்ம இப்ப என்ன நினைப்போம்னா, என்னடா இது நம்மளால நடந்தா மூட்டு வலிக்குது, சரி வெயிட்டை குறைக்கலாம்னு பார்த்தா நடந்தாகணும், எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்துல இருப்போம். இந்த மாதிரி நீங்களும் குழப்பத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வெயிட்டை குறைக்கணுமா, இல்ல உங்க மூட்டு வலியை குறைக்கணுமா, இல்ல வெயிட்டையே குறைக்காம மூட்டு வலியை மட்டும் குறைக்க முடியுமா அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல் எடைக்கும் நம்மளோட மூட்டு வலிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட உடல் எடை அதிகமாக அதிகமாக கீழே இருக்கக்கூடிய இடுப்பு, மூட்டு, பாதம் இந்த மூணு ஜாயிண்ட் தான் நம்ம உடல் எடையை தாங்கி பிடிக்குது. நம்ம நடக்கும்போது, உட்கார்ந்து எழும்பும்போது, படி ஏறும்போது, இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யும் போது. ஆனா இந்த தாங்கி பிடிக்கிற இந்த வெயிட் பேரிங் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாயிண்ட்ல மூட்டு வந்து பிரதானமா நிறைய அளவு டேமேஜ் ஆகும். ஏன்னா நம்ம குண்டா இருக்கும்போது அதிக உடல் எடை நம்ம மூட்டு மேல விழுந்து அந்த ஜாயிண்ட் வந்து நார்மலா இருக்க வேண்டியதை தாண்டி நிற்கும் போது நிறைய அழுத்தத்துக்கு உள்ளாகுது. இந்த அழுத்தத்தோடையே மூவ் பண்ணும்போது ஒன்னோட ஒண்ணு ஒரு ஆஞ்சு ஈஸியா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உடனே நீங்க குண்டா இருக்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வரும், ஒல்லியா இருக்கவங்களுக்கு மூட்டு வலியே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வரும். அவங்களுக்குமே வயசாக வயசாக ஏஜிங் ப்ராசஸ் மூலயமா வரும். ஆனா நார்மல் வெயிட்ல இருக்கவங்களை விட நாலு புள்ளி ஏழு மடங்கு உடல் எடை அதிகமா இருக்கவங்களுக்கு மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த விஷயம், இந்த அதிகப்படியான ப்ரெஷர்னால நம்மளோட எலும்புகளை பாதுகாக்கக்கூடிய அந்த கார்டிலேஜ்ல வந்து டேமேஜ் ஏற்படுது. கிழிஞ்சு நம்ம எலும்பை விட்டு சுத்தமா இல்லாம போகும்போது தான் எலும்பு எலும்பும் நேரா உராஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம மூட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் குறைஞ்சு போயிடுது. இதை தான் நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த கார்டிலேஜ் வந்து ஈஸியா மூவ் ஆகுறதுக்கு அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் கேப்சூல் வந்து சைனோவியல் ஃப்ளூயிடோட இருக்கு. அதிகப்படியான ப்ரெஷர்னால அந்த ஜாயிண்ட் கேப்சூல்ல கூட நமக்கு நிறைய பிரேக் டவுன் நடந்து பேக்கர் சிஸ்ட் மாதிரியான விஷயங்கள் வரும். அதே மாதிரி அந்த பர்டிகுலர் அந்த ஜாயிண்ட் கேப்சூலுமே இன்ஃபிளமேஷன் ரணமாயிட்டு அதிக அளவு சைனோவியல் ஃப்ளூயிடை ப்ரொடியூஸ் பண்ணி வீக்கத்தை அதிகப்படுத்தும் நம்ம மூட்டுகள்ல. அதனாலதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகமா நடந்துட்டோம்னா மூட்டெல்லாம் வீங்கிடும். காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ஜாயிண்ட் கேப்சூல் இன்ஃபிளமேஷன் ஆகிட்டு அதுக்குள்ள சைனோவியல் ஃப்ளூயிட் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும்போது நமக்கு வீக்கம் அதிகமாகுது. அதுக்கடுத்த விஷயம் பார்த்தோம்னா நம்மளோட நடக்கிற பாஸ்டரே மாறிடும். ஏன்னா நீங்க நார்மலா நார்மலா இருக்கவங்க நடக்கிறதுக்கும் ஒரு உடல் எடை அதிகமா இருக்கவங்க நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த நடக்கிற பேட்டர்ன் மாறிடுச்சு அப்படின்னாலே நம்மளோட மூட்டுல இன்னும் அதிகப்படியான ப்ரெஷரை நம்ம வந்து போடுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் உடல் எடை அதிகமா இருக்கிறது நம்மளோட மூட்டுகளை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பாதிப்புகள் எல்லாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? இதுக்கு வேற வழியே இல்லையா? வெயிட்டை குறைக்கலாம்னு நடந்தா கூட மூட்டு வலி தான் அதிகமாகுது, எனக்கு வெயிட் குறையல, இப்போ நான் வெயிட்டை குறைக்கணுமா மூட்டு வலியை குறைக்கணுமான்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு சில வழிகள் எல்லாம் இருக்கு. அதை சரியா பயன்படுத்துனீங்க, அதை சரியா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாவே உங்களோட மூட்டு வலியையும் குறைக்க முடியும், உங்களோட வெயிட்டையும் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். நம்ம வாழ்க்கை முறையை இதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும். அது எப்படிங்க வாழ்க்கை முறை மாத்துறதுன்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அப்போ படி ஏறக்கூடாதா, இப்போ கீழே உட்காரக்கூடாதா, அப்போ நான் வந்து அதிகமாக நடக்கக்கூடாதா, டிராவலிங் பண்ணக்கூடாதா, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் ஃபாலோ பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கிடையாது. அதை நீங்களே உங்களை வந்து டிசபிலிட்டிக்குள்ள கொண்டு வர முறை. அதை விட்டுருங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் தூக்கம் இருக்கான்னு பாருங்க.
ஸ்லீப் தான் உங்களோட பாடிக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுக்கும். உங்களோட மெட்டபாலிசம் ப்ராப்பராக நடக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். பொதுவாக நம்ம வந்து உடல் எடை அதிகமாக இருக்கும்போது மெட்டபாலிசம் சரியா இருக்காது. ஸோ அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேட்டரி செல்ஸ் எல்லாம் நம்ம பாடியை ரிமூவ் பண்றதுக்கு லேட் ஆகும். அதனால நமக்கு வலி அவ்வளோ ஈஸியாக குறையாது. அதனால ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் ரெஸ்ட் கொடுங்க. அடுத்த விஷயம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா இன்னும் கார்டிசோல் அதிகமாக சுரக்கும், நம்மளோட உடல் எடை வேகமாக அதிகமாகிட்டே இருக்கும். நமக்கு நம்மளோட மூட்டுக்கு அது இன்னும் பெரிய பிரச்சனையை தான் கிரியேட் பண்ணும். அடுத்தது பேலன்ஸ்டு டயட் ஃபாலோ பண்ணணும். அதே என்ன பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல எல்லா ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு கிடைக்கணும். நமக்கு எந்த ஊட்டச்சத்துமே கிடைக்காம வயிறை மட்டும் ஃபில் பண்ற மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸ் எதையுமே சாப்பிடாதீங்க. அதுக்கடுத்தது டயபெட்டிஸ். பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு அது இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் சீக்கிரமா ரெடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி உங்க உடம்புல இருக்க மற்ற பிரச்சனைகள் எல்லாம் வேகமா குறைச்சிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த ட்ரீட்மெண்ட் இதுக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட்டே எக்ஸசைஸ் தான். நீங்க வந்து எந்த ஆர்டிகல் எடுத்தாலும் சரி, எல்லா ரிசர்ச்லயும் சரி, எக்ஸசைசஸ் தான் இருக்கிறதுலே நல்ல பெனிஃபிட் மூட்டு வலிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. குண்டா இருக்கும், நம்ம உடம்பை குறைச்சாதான் மூட்டு வலி குறையுன்றத நினப்பை விட்டுட்டு உங்க தசைகள்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க தசைகளை பலமாக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க உடல் எடையே குறையலனாலும் மூட்டு வலியை குறைக்க முடியும். அதுக்கான வழி ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸசைசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஒரு மினிமம்ல இருந்து ஒரு மாடரேட் எக்ஸசைசஸ் வரைக்கும் நீங்க பண்ணலாம். மூட்டு எவ்வளவு தேஞ்சிருந்தாலுமே இப்ப நான் சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகளை நீங்க ரெகுலரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வலி குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரி வாங்க, அந்த உடற்பயிற்சிகள் என்னென்ன, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், பாதத்தை இப்படி கீழே மேலே படுத்துக்கிட்டே பண்ணுங்க. இதையே நம்ம உட்காந்து சேர்ல உட்காந்துமே பாதத்தை கீழே மேலே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பத்து டு பதினஞ்சு முறை இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது ஓவர் ஆகிடும். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த எக்ஸசைஸ், பொறுமையாக ஒரு ஒரு காலை மடக்கி நீட்டணும். ரொம்ப ஃபோர்ஸாக மடக்காதீங்க. வலி இல்லாமல் எவ்வளோ தூரம் உங்களால் மடக்க முடியுமோ அவ்வளோ மட்டும் மடக்குனா போதும். ஏன்னா நம்ம மெயின் கோல் இந்த ஜாயிண்ட்டுக்கு மூவ்மெண்ட் கொடுத்து ஜாயிண்ட்டை வந்து ஃப்ளெக்சிபிளாக கொண்டு வரோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்கும்போது தான் அங்கே இருக்க இன்ஃப்ளமேட்டரி செல்ஸ் எல்லாம் காலி ஆகிட்டு நமக்கு வலி இன்னும் சீக்கிரமாக குறையும். ரெண்டு காலுக்குமே பத்து பத்து முறை பண்ணிக்கோங்க. அடுத்து பொறுமையாக முட்டியை மடக்காமல் காலை வந்து தேர்ட்டி டிகிரி மட்டும் மேலே ரைஸ் பண்ணிட்டு கீழே டவுன் பண்ணிக்கணும். அது என்ன தேர்ட்டி டிகிரின்னா ஆப்போசிட் காலோட கட்டை விரலுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் போகலாம் அதிகபட்சம். ஸோ இந்த உயரத்தை வரைக்கும் தூக்கிட்டு கீழே விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை. ஒருவேளை நீங்கள் இது பண்ணும்போது இப்படி தூக்கும்போது மூட்டில் வலிச்சது அப்படின்னா இந்த எக்ஸசைஸை விட்டுடுங்க. எந்தெந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது அந்த எக்ஸசைஸில் வலி வருதோ அதை தவிர வலி இல்லாத மற்ற எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே பத்து பத்து முறை பண்ணிக்கோங்க. ஒரு கால் தானே வலிக்குது, இன்னொரு கால் வலி இல்லையேன்ட்டு விட வேண்டாம். ரெண்டு காலுக்குமே நீங்கள் பத்து முறை பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ், அப்படியே சைடில் திரும்பி படுத்துட்டு சைடில் இப்படி ரைஸ் பண்ணுங்கள். இது மாதிரி ரெண்டு காலுக்குமே பத்து பத்து முறை பொறுமையாக காலை சைடில் தூக்கி தூக்கி இறக்குனா போதுமானது.
ஸோ இதை பத்து முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ் பொறுமையாக ரெண்டு காலையும் வலி இல்லாத தூரம் வரைக்கும் மடக்கிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கால் நல்லா மடங்கும், இன்னொரு கால் இவ்வளோ தான் மடங்கும், அதுக்கு மேலே மடக்குனா வலிக்குது அப்படின்னா இந்த காலையும் அந்த தூரத்துக்கே வச்சுட்டு அப்படியே வச்சு இடுப்பை எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ தூக்கி தூக்கி இறக்குங்க. இந்த மாதிரி இடுப்பை பொறுமையாக இடுப்பை மேலே தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இது மாதிரி பத்து முறை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பேக் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகிடும். ஸோ அடுத்தது உட்காந்துக்கிட்டு நம்ம என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். இந்த மாதிரி சேருக்கு முன்னாடி நகர்ந்து உட்காந்துட்டு பொறுமையாக காலை அப்படி மடக்குங்க, திரும்ப அப்படி வச்சிருங்க. பொறுமையாக காலை அப்படி மடக்குங்க, திரும்ப அப்படி வச்சிருங்க. இந்த மாதிரி மடக்கும் போது உங்களுக்கு வலி இருந்து இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி மடக்கி நீட்டி பத்து முறை ரெண்டு காலுக்குமே நம்ம பண்ணிக்கணும். ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதே பொசிஷனில் காலை பொறுமையாக முன்னாடி நீட்டி இப்படி லாக் பண்ணுங்க. லாக் பண்ணி நம்ம தொடையை டைட் பண்ணணும். டைட் பண்ணிட்டு திரும்ப பொறுமையாக மடக்குங்க. திரும்ப பொறுமையாக நீட்டி லாக் பண்ணுங்க. திரும்ப பொறுமையாக மடக்குங்க. திரும்ப லாக் பண்ணுங்க, மடக்குங்க. இது மாதிரி ஒரு பத்து முறை ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பண்ணும்போதுமே உங்களுக்கு இப்படி லாக் பண்ணும்போது வலிச்சது அப்படின்னா கொஞ்சம் நாள் கழிச்சு கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். மற்ற வலி இல்லாத எக்ஸசைசஸை பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸசைசஸ் வரைக்கும் நம்ம வந்து ஒரு மைல்டு எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பெருசாக மூட்டில் வெயிட் போட மாட்டீங்க, ப்ரெஷர் கொடுக்க மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வலி நல்லா குறையிற வரைக்கும் இந்த அளவுக்கு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணீங்கனாலே போதும். வலி நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து நான் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ், இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு வாரம் ஆகலாம், ரெண்டு வாரம் ஆகலாம், மூணு வாரம் கூட ஆகலாம் உங்களுக்கு வலி இல்லாமல் இப்போ நம்ம இது வரைக்கும் நான் சொன்ன எக்ஸசைசஸ்லாம் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்து நான் சொல்ல போகிற எக்ஸசைசஸ் வந்து நீங்கள் நல்லா வலி இல்லாமல் காலை முழுசாக மடக்கி நீட்டணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நான் இது வரைக்கும் பண்ண எக்ஸசைஸே பண்ணால் போதும். நல்லா மடக்கி நீட்டுறீங்க, வலி இல்லை அப்படின்னா இப்போ நான் சொல்கிற எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுங்க.
இந்த எக்ஸசைஸ்ல நம்ம நேராக நின்றுக்கிட்டு பொறுமையாக காலை முழுசாக அப்படி மடக்கிட்டு விடணும். உங்களால் நேராக நின்று இப்படி பண்ண முடியலன்னா செவரை பிடிச்சிட்டு கூட நம்ம வால் சப்போர்ட்டோட இதை பண்ணலாம். பண்ணும்போது இந்த முட்டி வந்து முன்னாடி இப்படி வரக்கூடாது. நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா காலை மடக்கும் போது இப்படியே தான் இருக்குமே தவிர இது இப்படி முன்னாடி போகக்கூடாது. முன்னாடி போகாமல் நேராக இப்படியே வச்சு இப்படியே மடக்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்குமே நம்ம பண்ணிக்கணும். அடுத்தது இப்போ வந்து வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா ஒரு காலை நீங்கள் மூவ் பண்ணாமல் வச்சுக்கணும், இன்னொரு காலை மட்டும் ஒரு ஸ்டெப் முன்னாடி ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்கணும். எப்படின்னா இப்போ நான் லெஃப்ட் காலை மூவ் பண்ணல அப்படியே வச்சுட்டேன், ரைட் காலில் மட்டும் முன்னாடி ஒரு ஸ்டெப் வைக்கிறேன், பின்னாடி ஒரு ஸ்டெப் வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டென் டைம்ஸ் நம்ம கண்டினியூவாக பண்ணிக்கணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ ரைட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லெஃப்ட் காலை முன்னாடி ஒன் ஒன் வச்சுன்னா ஒரு ஸ்டெப்பு, அது மாதிரி டூ டூ த்ரீ த்ரீ, இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ் இது பேலன்சிங் அண்டு ஸ்ட்ரென்த்துக்கு வந்து யூஸ் ஆகும். நேராக நின்றுக்கிறீங்க, ஒரு காலை மேலே தூக்கிட்டு உங்கள் கட்டை விரலால் முன்னாடி டச் பண்ணுங்கள், அப்படியே அந்த காலை சைடில் டச் பண்ணுங்கள், அப்புறம் நார்மலாக நின்றுக்கோங்க. So one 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 two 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 three three three
four. அது மாதிரி டென் கவுண்ட்ஸ் நீங்கள் ரெண்டு காலுக்குமே நீங்கள் கண்டினியூவாக பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இது மாதிரி வால் ஓரம் நின்றுட்டு பொறுமையாக நம்ம குதிகாலை தூக்கி விடணும். அப்புறம் பாதத்தை மேலே தூக்கணும். ஸோ குதிகாலை தூக்குறோம், பாதத்தை தூக்குறோம், குதிகாலை தூக்குறோம், பாதத்தை தூக்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தூக்குனீங்கனாலே உங்களோட கால்கள் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா உங்கள் கால்களை ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு எக்ஸசைஸ் நம்மளோட வாக்கிங் பேட்டர்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அது எப்படின்னா, கடைசி எக்ஸசைஸ் நம்ம ஒரு கால் முன்னாடி ஒரு கால் வச்சு நடக்கணும். டேண்டம் வாக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் இப்படியும் நடக்கலாம், இந்த மாதிரி ஒரு கால் முன்னாடி ஒரு கால் வச்சு. ஸோ உங்களுக்கு இப்படி நடக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இன்னொரு மெத்தடும் நான் சொல்லித்தரேன். அது எப்படின்னா, நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஒருவேளை வலது கால் வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இதை மட்டும் லேசாக போய் உள்ளே திருப்பிக்கோங்க. இன்னொரு கால் நார்மலாக உங்களுக்கு தோன்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இதை மட்டும் உள்ளே திருப்பி வச்சு இப்படி நடந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு வலியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ பாதத்தை வந்து நம்ம நார்மலாக இப்படி நடக்கிறோன்னு வச்சுக்கோங்க, இந்த வெளியில் இருக்க பாதத்தை பொறுமையாக உள்பக்கம் திருப்பி வச்சு இப்படி நடங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் ஒரு டூ மினிட்ஸ் போதும் இப்படி இப்படி நடந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ குறைஞ்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் மூட்டை பலப்படுத்த இருக்குது. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வலி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்து வாக்கிங் ப்ராக்டிஸும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்துருங்க. அடுத்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் நடந்ததோட எந்த ஒரு வலியும் இல்லை அப்படின்னா அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நடந்து பாருங்க. அதுலயும் உங்களுக்கு வலி இல்லை அப்படின்னா பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நடங்க. ஒவ்வொன்றுமே இன்னைக்கு நடந்தீங்கன்னா இன்னைக்கே வலிக்காது, அடுத்த நாள் தான் வலி தெரியும். அதே மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்துட்டீங்க உங்களுக்கு வலி வரல அப்படின்னா ஒரு மாசத்துக்கு அந்த அளவுக்கு நடந்தாலே போதும். ஸோ அது நல்லா பாடி அடாப்ட் ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் நடந்து பாருங்க. அது ஒரு ஒரு வாரத்துக்கு இருபது நிமிஷம் நடக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி அதிகபட்சம் முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்க நடக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்ரஸ் பண்ணுங்க. இதை தாண்டி வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹோல் பாடியுமே நீங்க ட்ரெயின் பண்ணணும். ஸோ அந்த எக்ஸசைசஸ் எதையும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்க உடம்புக்கு இன்னும் நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. நீங்க வந்து உடல் எடை அதிகமா இருக்கீங்க, குண்டா இருக்கீங்க, அதனால உங்களுக்கு மூட்டு வலி குறையல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கலாம். பிசியோதெரப்பிலலாம் நம்ம மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு அதோட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எக்ஸசைசஸ் எல்லாமும் நீங்க மைல்டா ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். அதே மாதிரி ரெஸ்ட் அண்ட் ஐஸ் பேக்கும் இந்த எக்ஸசைஸோட நீங்க கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறதோட நிறுத்திடாம யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறீங்களோ அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.